If you connect with her, she will empty you.
நீங்க அவங்க கூட தொடர்புல இருந்தாலே அவங்க உங்களை வெறுமையாக்கிடுவாங்க.
You don't worry about how to empty myself.
உங்களை எப்படி வெறுமையாக்கிக்கிறதுன்னு நீங்க கவலைப்பட வேண்டாம்.
But you must connect.
ஆனா உங்களை அவங்க கூட தொடர்பு படுத்திக்கணும்.
What is connecting?
தொடர்பு உருவாக்குறதுன்னா என்ன? நீங்க எப்பெல்லாம் கொஞ்சம் பீதியில இருக்கிறீங்களோ, அதாவது பயமா இருந்தீங்கன்னா, பைரவி தேவி Bhairavi தேவின்னு சொல்லிக்கிறதில்ல.
Whenever you're little shitty, I mean fearful, Bhairavi Devi, Bhairavi Devi.
அப்படி செய்யறது வழி இல்ல.
That's not the way to do this.
இது கூட நீங்க உண்மையிலேயே இருக்க விரும்புனா இத உங்க சுவாசத்துல கலக்கிற மாதிரி நீங்க செய்யணும்.
This is, uh, if you really want to be with that, you must make it a part of your breath, on and on and on and on.
தொடர்ந்து இடைவிடாம இது கூடயே இருக்கணும்.
Not necessarily by saying the mantra, simply because it is, I think this is coming from people who have the yantras at home.
ஏதோ ஒரு மந்திரம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. சும்மா அது கூட இருக்கிறது. இது வீட்ல யந்திரங்கள் வச்சிருக்கிறவங்க கிட்ட இருந்து வந்திருக்கிற கேள்வின்னு நினைக்கிறேன். தேவி ஒரு குறிப்பிட்ட விதமான சக்தியை வெளிப்படுத்துறாங்க.
Well, she's exuding a certain level of energy. Well, there are fools who've taken the yantra and they think their neighbor's yantra is better than theirs.
யந்திரம் எடுத்து போன சிலர் அவங்க பக்கத்து வீட்டுக்காரரோட யந்திரம் அவங்களோட யந்திரத்தை விட நல்லா வேலை செய்யுதுன்னு நினைக்கிற முட்டாள்கள் கூட இருக்கிறாங்க. அப்படி இல்ல, உங்க கண்களை நீங்க சுத்தப்படுத்திக்கணும்.
No, no, you need to clear your eyes. Too much goo out there in the morning, you see, not able to see anything, not because the sun is not bright, simply because your eyes need some cleaning.
ரொம்ப அழுக்கு சேர்ந்திருக்குது. காலையில நீங்க விழிச்சு பார்த்தா எதுவுமே தெரியலன்னா சூரியன் பிரகாசமா இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. உங்க கண்களை சுத்தப்படுத்த தேவை இருக்குது. அதனால உங்களை கொஞ்சம் சுத்தப்படுத்திக்கணும்.
So you clean yourself up a little bit. Cleaning yourself up means just this.
சுத்தப்படுத்திக்கிறதுன்னா இவ்ளோதான்.
Well, this empty and being full of yourself, you know what it means being full of yourself?
வெறுமையா இருக்கிறதும் உங்களுக்குள்ள நீங்களே நிரம்பி இருக்கிறதுனா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
You're too full of yourself.
உங்களுக்குள்ள நீங்களே நிரம்பி இருந்தா அதை குறைச்சுக்கணும்.
Uh, tone it down. That's what we've been talking about all this time.
இத்தனை காலம் அதை பத்தி தான் நான் பேசியிருக்கிறேன். உங்களோட குப்பையை கொஞ்சம் குறைச்சுக்கணும்.
Tone down your nonsense a little bit, your bull, tone it down.
உங்களோட அபத்தங்களை குறைச்சுக்கணும்.
You shouldn't be too full of yourself.
உங்களுக்குள்ள நீங்களே நிறைஞ்சிருக்க கூடாது. நீங்க சுத்தி இருக்கிற உலகத்து கூட இருக்கும்போது நீங்க நடிப்பு போட வேண்டி இருக்கலாம்.
When you're at, uh, with the world around you, maybe you have to put on an act. At least when you're alone, there should be no act.
குறைஞ்சபட்சம் நீங்க தனியா இருக்கிறப்பவாவது எந்த ஒரு போலித்தனமும் இல்லாம இருக்கணும்.
You must be just yourself.
நீங்க நீங்களாவே இருக்கணும். நீங்களாவே இருக்கிறதுன்னா உங்க விருப்பு வெறுப்புகள் கொண்ட அடையாளங்கள் இல்லாம நீங்களா இருக்கிறதுன்னா உயிர்த்தன்மை.
Yourself does not mean your personality. Yourself means life.
அதுக்கு எந்த நிறமும் குணமும் கிடையாது, எந்த மனப்பான்மையும் இல்ல.
It has no flavor, it has no attitude, it's simply there.
அது சும்மா அப்படியே இருக்குது.
The one simple thing you do is just see, test yourself today itself and see.
நீங்க செய்யக்கூடிய ஒரு எளிய விஷயம் என்னன்னா, உங்களை நீங்களே இன்னைக்கு சோதிச்சு பாருங்க.
Simply sit, eyes open, simply still, unmoving.
சும்மா கண் திறந்து உட்கார்ந்துருங்க. சும்மா அசைவில்லாம உட்கார்ந்துருங்க.
See if you can bring everything to a certain stillness.
எல்லாத்தையும் ஒரு நிശ്ചலன அசைவற்ற நிலைக்கு கொண்டு வர முடியுமான்னு பாருங்க.
No need to stare at something, no need to concentrate, no need to take away your thoughts, no need to think about this and that, nothing.
எதையும் வெறிச்சு பார்க்க வேண்டாம், மனம் குவிக்க வேண்டாம், உங்களோட எண்ணங்களை நீக்க வேண்டாம், இதையும் அதையும் யோசிக்க வேண்டாம்.
Simply sit still.
ஒண்ணுமில்ல, சும்மா அசைவில்லாம உட்கார்ந்துருங்க. சும்மா அப்படியே இருங்க.
Just like You will see how much nonsense <laughs> you're making up all your life.
உங்க வாழ்க்கை முழுக்க எவ்வளோ குப்பையை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்கன்னு நீங்க அப்ப பாப்பீங்க.
So there is nothing to empty, it's just fluff.
அதனால வெறுமையாக்குறதுக்கு எதுவுமே இல்ல. இது வெறும் மேகமூட்டம்தான்.
If you are, are doing the process with the Devi Yantra,
நீங்க தேவி யந்திரத்து கூட உரிய process செஞ்சுட்டு இருந்தா இந்த மேகமூட்டத்தை அவள் சுலபமா எரிச்சிடுவா.
well, she'll burn through the fluff, fluff effortlessly. If you need a, a sound going with you, chant the mantra, stuti or something, not when you think you need.
உங்களுக்கு ஒரு ஒலியோட உதவி தேவைப்பட்டுச்சுன்னா மந்திரமோ ஸ்துதியோ இல்ல ஏதோ ஒண்ணு உச்சரியுங்க. உங்களுக்கு தேவைப்படுறப்ப செய்யறதில்ல, உங்களுக்கு தேவைப்படாதப்ப இத செய்யணும்.
You must do it when you don't need.
அதுதான் ரொம்ப முக்கியம்.
That's what is most important. The difference between a devotee and a deceitful person is just this.
ஒரு பக்தருக்கும் ஏமாத்துக்காரருக்கும் இடையில உள்ள வித்தியாசம் இதுதான்.
A devotee is focused towards one thing, irrespective of what the situation is.
ஒரு பக்தர் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் ஒரே நோக்கத்துல இருக்கிறாரு.
Deceptive person
ஏமாத்துக்காரர்னா
only looks at it that way when he needs it.
தனக்கு தேவை வந்தா மட்டும்தான் அதை பாப்பாரு. இது ஏமாற்றமான ஒரு உறவுதானே, அப்படித்தானே?
Well, that is an abuse of a relationship, isn't it? Hello? It's an abuse of a relationship.
இது ஒரு உறவை துஷ்பிரயோகம் செய்யறது.
You look towards somebody only when you need them.
நீங்க யாரோ ஒருத்தங்கள தேவை வந்தா மட்டும்தான் அணுகுறீங்க, மற்ற சமயம் கவனிக்காம விட்டுடுவீங்கன்னா இது ரொம்ப மோசமான ஒரு உறவு.
Otherwise, you ignore them. Now, that is a very abusive relationship. You better not abuse her.
அதனால நீங்க தேவிய துஷ்பிரயோகம் செய்யாம இருக்கணும், அதுதான் நல்லது. அவ துஷ்பிரயோகத்தை ஏத்துக்கிற மாதிரி பெண்மணி கிடையாது, சரியா?
That's not the kind of woman who takes abuse. Okay? So, uh, please, just bring this into yourself.
அதனால இதை நீங்க உங்களுக்குள்ள கொண்டு வரணும்.
Sit still simply in front of the yantra or anywhere you want.
அசைவில்லாம உட்காரணும். யந்திரத்து முன்னாடியோ இல்ல வேற எங்கனாலும் உட்கார்ந்திருக்கலாம்.
Not only there, anywhere.
அந்த இடத்துல மட்டும் இல்ல, எங்க வேணா உட்காரலாம். நீங்க உரிய கவனம் கொடுத்தீங்கன்னா
If you pay enough attention, there is a torrent of energy.
ஒரு Sakthi பிரவாகமே அங்க இருக்குது. இது உங்கள சிலருக்கு நடக்குது.
This is happening with some of you, that you think uh, you there and Devi, this must happen, my child should get healthy, he must get first class, I must get a job, my husband must get promotion, and if you think somebody is bigger than you, you should just shut up and not say a thing, isn't it?
நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, தேவி இது நடக்கணும், என்னோட குழந்தைக்கு ஆரோக்கியம் வரணும், ஃபர்ஸ்ட் கிளாஸ் வரணும், எனக்கு வேலை கிடைக்கணும், என்னோட கணவருக்கு promotion கிடைக்கணும், இப்படியெல்லாம் நினைச்சுக்கிறீங்க. யாரோ ஒருத்தங்க உங்களை விட பெரியவங்கன்னு நீங்க நினைச்சா நீங்க வாயை மூடிட்டு எதுவும் சொல்லாம இருக்கணும் இல்லையா? அந்த அளவுக்காவது உங்களுக்கு புத்தி இருக்கணும்.
That much you must have, that much sense.
ஒரு இருப்பு, ஒரு presence உங்களை விட பெருசா இருக்குன்னு நீங்க பார்த்தா வாய் மூடி கவனிக்கணும் தானே?
When you see there is a presence which is bigger than you, should you not just shut up and listen? So,
உங்க இதயத்துல கொஞ்சம் அன்பு இருந்துச்சுன்னா மற்றதெல்லாம் நடக்கும்.
little love in your heart, rest will happen.
நான் உங்களை காதலிக்கிறேன்லாம் நீங்க சொல்ல வேண்டாம்.
You don't say, I love, how do I empty my heart? There's no such thing. How do I empty my heart and make space for you?
எப்படி என் இதயத்தை வெறுமையாக்குறதுன்னு கேட்டா அப்படிலாம் ஒண்ணுமே இல்ல.
No such thing.
என்னோட இதயத்தை காலியாக்கி உங்களுக்கு எப்படி இடம் சேர்றது?
Don't you have enough love in your heart? Uh,
அப்படி எதுவும் இல்ல. உங்க இதயத்துல தேவையான அன்பு இருந்தா, அன்பு அப்படின்னா இவ்ளோதான்.
love means just this, that you tweaked up life process little more intense, that's all.
உங்களோட உயிர் செயலை கொஞ்சம் தீவிரமாக்கி இருக்கிறீங்க, அவ்வளோதான்.
The important thing is life is tweaked up.
இதுல முக்கியமான விஷயம், வாழ்க்கை தீவிரம் அடைஞ்சிருக்குது. இனிமையா இருந்தாலும் கசப்பா இருந்தாலும் பொருட்டில்ல, அது தீவிரம் அடைஞ்சிருக்குது.
Pleasant or unpleasant, doesn't matter, it is tweaked up, it's happening intensely.
இது தீவிரமா நடக்குது. இது சந்தோஷ கதையா இருந்தாலும் சோக கதையா இருந்தாலும் சரி, தீவிரமா நடக்குது.
Whether it is a comedy or a tragedy, it's happening intensely. That's what you enjoy, whether it's a drama or your life, isn't it?
அதைத்தான் நீங்க ரசிப்பீங்க. இது நாடகமா இருந்தாலும் வாழ்க்கையா இருந்தாலும் இப்படித்தானே?
So, With her around, there is no sedate life.
அவ கூட இருக்கிறப்போ வாழ்க்கை மந்தமா மட்டும் நடக்காது, தீவிரமா நடக்கும்.
It's intense.
Many of you have reached out to us with this question as to how to deepen one's connection to Devi.
தேவி கூட இருக்கும் தொடர்பை எப்படி ஒருத்தர் ஆழப்படுத்திக்கலாங்கன்னு சிலர் கேட்டிருக்கீங்க.
Sadhguru has offered a simple sadhana called Achala Arpanam to enhance our receptivity.
இதுக்கு Sadhguru அவங்க நமக்கு அச்சல அர்ப்பணம்ங்கிற ஒரு எளிமையான சாதனாவை கொடுத்துருக்காங்க. இது நம்ம அருள் உள்வாங்கிக்கிற திறனை மேம்படுத்தும்.
Achala means unmoving.
அச்சலா அப்படின்னா அசைவில்லாததுன்னு அர்த்தம்.
Arpanam means offering.
அர்ப்பணம்னா உங்களுக்கு தெரியும். இது எப்படி செய்யணுங்கிற குறிப்புகளை நாம் இப்போ படிப்படியாக பார்க்கலாம்.
Now we will look at the instructions step by step. You can sit in front of the Devi Yantra, Devi Gudi, Devi's picture, or anywhere else.
உங்களோட Devi Yantra முன்னாலேயோ இல்லை தேவி குடி முன்னாலேயோ இல்லை தேவியின் புகைப்படம் முன்னாலேயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் உட்காந்துக்கலாம்.
If you wish, you can also light a lamp.
விரும்பினா ஒரு விளக்கை ஏற்றி வச்சுக்கலாம். சும்மா உட்காரணும், கண் திறந்து இருக்கணும், அசைவில்லாமல் உட்காரணும்.
Simply sit, eyes open, still, unmoving. See if you can bring everything to a certain stillness.
எல்லாத்தையும் ஒரு அசைவற்ற நிலைக்கு கொண்டு வர முடியுதான்னு பாருங்க.
No need to stare at anything.
எதையும் கூர்ந்து பார்க்க தேவையில்லை, கவனம் குவிக்க தேவையில்லை, உங்கள் எண்ணங்களை தடுக்க தேவையில்லை, இது அது நினச்சிக்க தேவையில்லை.
No need to concentrate. No need to take away your thoughts. No need to think about this or that. Nothing. Simply sit still, just like that.
சும்மா உட்கார்ந்திருக்கலாம்.
If you need a sound going with you, you can play Linga Bhairavi Stuti or the Lamvam chant.
உங்களுக்கு பின்னணியில் ஏதாவது ஒரு இசை இருக்கணும்னு விருப்பம் இருந்தால் லிங்க பைரவி ஸ்துதியோ அல்லது லிங்க Bhairavi Mantra, அதாவது லம்பம் மந்திரத்தையோ போட்டுக்கலாம்.
If you wish, you can chant the Stuti.
விரும்பினா லிங்க பைரவி ஸ்துதியை நீங்கள் உச்சரிக்கலாம்.
Please do not chant the Lamvam mantra.
ஆனால் லம்பம் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டாம்.
You can sit like this every day.
நீங்கள் தினமும் இந்த மாதிரி உட்காரலாம்.
Sadhguru has said that you must do it every day, even when you don't need anything.
நீங்கள் இதைய தினமும் செய்யணும். உங்களுக்கு எதுவும் தேவையில்லாத போதும் நீங்கள் இதைய செய்யணும்னு சத்குரு அவங்க சொல்லியிருக்காங்க.
That is the most important thing.
ஆரம்பத்தில் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷங்களுக்கு செய்யலாம்.
Initially, you can sit for twelve to fifteen minutes.
இன்னும் அதிக நேரம் உட்காரணும்னு விரும்பினா உட்காரலாம்.
If you wish to sit for longer, sit for a maximum of twenty-one minutes.
அதிகபட்சம் இருபத்தோரு நிமிஷம் வரைக்கும் உட்காரலாம்.
We will now do this together.
இப்போ நம்ம சேர்ந்து செய்யலாம்.
Please sit with your eyes open.
கண் திறந்து உட்காரலாம்.
Simply sit, still, unmoving.
சும்மா உட்காரணும், அசைவில்லாமல் இருக்கணும்.
See if you can bring everything to a certain stillness.
உங்களுக்குள்ள எல்லாத்தையும் ஒரு அசைவற்ற நிலைக்கு கொண்டு வரணும்.
लं वं रं यं लिङ्गभैरवी शिवा त्रिनयनी रौद्रिणी। यं अं श्रीशक्तिज्वालामुखी।
मुक्तिदायिनी लिङ्गभैरवी। मूलाशक्ति उग्ररूपिणी। लं वं रं यं लिङ्गभैरवी। शिवास्वरूपी लिङ्गभैरवी। स्वाधिष्ठाने कामवर्धिनी। यं अं श्रीशक्तिवीर्यसिद्धिनी। इन्द्रियशुद्धिनि लिङ्गभैरवी। लं वं रं यं लिङ्गभैरवी। मणिपुरवासिनि जीवपोषिणि। यं अं श्रीशक्तिबुद्धिदायिनी। लोकारक्षिणि लिङ्गभैरवी। अनाहतस्थल सर्वालिङ्गिनी। लं वं रं यं लिङ्गभैरवी। यं अं श्रीशक्तिप्रीतनायकी। सृष्टिकर्तिनि लिङ्गभैरवी।
आत्मस्थान शान्तिदायिनी। यं अं श्रीशक्तिरागभस्मिनी। लं वं रं यं लिङ्गभैरवी। स्वप्ननाशिनी लिङ्गभैरवी। दयानन्दिनी कान्तिरूपिणी। यं अं श्रीशक्तिशूरयक्षिणी। अखिलानायकि लिङ्गभैरवी। लं वं रं यं लिङ्गभैरवी। शिवा त्रिनयनी रौद्रिणी। यं अं श्रीशक्तिज्वालामुखी। मुक्तिदायिनी लिङ्गभैरवी। मूलाशक्ति उग्ररूपिणी। लं वं रं यं लिङ्गभैरवी। शिवास्वरूपी लिङ्गभैरवी।
स्वाधिष्ठाने कामवर्धिनी। यं अं श्रीशक्तिवीर्यसिद्धिनी। इन्द्रियशुद्धिनि लिङ्गभैरवी। लं वं रं यं लिङ्गभैरवी। मणिपुरवासिनि जीवपोषिणि। यं अं श्रीशक्तिबुद्धिदायिनी। लोकारक्षिणि लिङ्गभैरवी। अनाहतस्थल सर्वालिङ्गिनी। लं वं रं यं लिङ्गभैरवी। यं अं श्रीशक्तिभीतनायकी। सृष्टिकर्तिनि लिङ्गभैरवी। आज्ञास्थान शान्तिदायिनी। यं अं श्रीशक्तिरागभस्मिनी। लं वं रं यं लिङ्गभैरवी। स्वप्ननाशिनी Lingabhairavi. Dayanandini Kantirupini. Yam Am Shri Shakti Shura Yakshini. Akhilanayaki Lingabhairavi.
இந்த சாதனாவை தினமும் நீங்களாவே செய்யலாம். இது தேவியின் அருளை உள்வாங்கிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும்.